கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனி மூஷிக நீ மூலப்பொருளோனி கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நிற்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயகா ஜெயமருள் போற்றுகின்றேன் சிற்பர கணபதியே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவண பவ குகாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பராச்சரணம் சரணமடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தன்னை தானறிந்து நான் தன்மயம் ஆகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவரு தசத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீ அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரணி அறம்பொருளின் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை குருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அற்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி தன்னில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமியே உன்னை காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்னை மயினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி விதையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தினு ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியின் காட்டி பரிபூர்ணமா திருமலை முருகா நீ திடஞான அருள் புரிவாய் செல்வ முத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அடிமுடி அறிய அண்ணாமலையோ நீ அருணாச்சல குமரா அருணகிரி கருணியவா திருப்பரங்கிரி குகனி தீர்த்திடுவாய் வினைமுழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாய கிடுவாய் எட்டு கோடி குமரா ஏவல் வெள்ளி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை கொண்டு விரட்டிடுவாய் எல்லா அப்ப எனக்கு கிடைத்திடவே இங்கும் நிறைந்த கந்தா என் கண்முருகானி என் உள்ளறிவாய் நீ உள்ளொலியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்த நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிக்கருணியவா ஜகத்குரு சிவகுமுரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்ற குடி குமரா குரு குகுனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனதையும் வாய்த்திடுவீர் பச்சை மலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவடமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா முககனி விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானபரமெனக்கருள் வீரே வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலை எல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் வேல் கொண்டு வந்திடுவீர் வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையை அகற்றி யமவயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் ஆறுபடை குமரா மை வந்திடுவாய் பணிவதே என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருள் அன்பெனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒருவொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓவினும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுவோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் கந்தகுரு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டு அருள்வாய் நிழல் வெயில் நீர் வெறுப்பு மண் காற்றுவானதிலும் பகைமையை அகற்றி அவயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்றிய நிர்மலமாக்கிடுவாய் யானெனதற்றமை ஞானம் தந்தருள்வாய் முத்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை ஏழ்மையைக் காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொடியாய் முருகா உடனே நீ வா வா வாதி தேவா சிவகுரு வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச் சுடரோய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகில் மித்தையொன்றறிந்திட அவயம் அவயம் கந்தா அவயம் என்று கலறுகின்றேன் அமைதியை வேண்டி ஆறுமுகவா வா என்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் கேள் அச்சம் மகற்றிடுவாய் அமைதியைத் தந்திடுவாய் வேண்டியதுன்னருளே அருள்வதுன் கடனேயாம் அருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிழப்பா அஜவை வழியிலே அசையாமலிருத்து விடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய்வாய் அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் யார் கந்த கந்தகுரு சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள் சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தனாக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் பிடித்தேன் திருவருள் தானினைத்தேன் கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையில் இருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையில் இருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கு கிழக்கிலும் என்னை திரள் வேளால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து தோறும் என பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசனையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கைமாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் ஸ்கந்தஞ்சி இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாவி குஹ்யம் லிங்கம் நவையுடை குதத்தொடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே ரோஹமத்வாரமெல்லாம் ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சம் என்புமே மேதசையும் அருமுகா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவினை காக்கவே கொண்டு வந்திடுவீர் பாவத்தை பொசுக்கி பார் எல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவா ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்று க்ளௌம் சௌம் நமவென்று சேர்த்திடனான் ஆழ் ஓமிருந்து நம் அவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் முழு மனத்தோடு ஏத்திட்டால் மும்மலம் மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டான் முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா கிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏற்று ஓர்க்கு காலபயமில்லை அப்பா காணனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே മൂലത്തെ ജപിത്തേ മുത്തനുമായിടാ അക്ഷര ലക്ഷം ഇതെ അൻപത്തി വിടിൽ എണ്ണിയതെല്ലാം കിട്ടും യമഭയം അകൂടും പൂജി മുരു കണ്ണരുൾ മുൻ നിലകിൽ ജനയറ്റ പൂജ്യനുമാവായി കോടിത്തരം ജപിത്ത് കോടിക്കാണ വേണ്ടപ്പാ കോടി കാണൈ നീ നാടിടുവായ് മനമേ ஜன்மம் கரைத்தேர ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முத்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாயினி பிரம்மனுக்கருளியவா பிரணவ பொருடோனே பிரம்மம மயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்தி சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவகாமி நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே கந்த குருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கிற பெருவரும் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திழச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாசரணம் கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன் அருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா எண்ணில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடக்கலை பிங்கலை ஏதும் அறிந்திலே நான் இந்திரியமடக்கி இருந்து அருகிலே நான் மனதை அடக்கே வழிகொன்றும் அறிந்திலே நான் ஸ்கந்தாவுன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக் கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்தசுத்தையும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுறை நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிறைவேறச் செய்திடுவாய் நிலைவேறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் அதில் நித்யானந்தமே நின்றுருவாகினால் அத்வைத ஆனந்தத்தில் இமைப்பொடுது மாற்றிடுவாய் ஞான வண்டிதான் மெய்பொருள் காட்டி மெயின்மெய் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்யங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் ஆக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடாருந்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உண்மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி ஆயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்ட என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையை எல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி என்னை ஆட்கொண்டுருள்வாயப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்துவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட புவந்திடுவாய் எல்லையில்லாத அன்பே இறைவொழி என்றாய் நீ அங்கிங்கே நாதபடி இங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமின்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் கந்தகுருவான்கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே கந்தாசிரமந்தில் கந்த ஜோதியானாய் ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லையில்லாத உன் இறை வெளியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு உன்னை அன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கிமை வீட்டில் இருத்துவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குவரகுனுமானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர்கருள் மோனி சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்தகுருநாதா நாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் மருள் வீரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள் கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டாய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் போடையின் மேல் கந்தகிரி கதலில் கந்தாசிரமத்திலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியை பேரின்ப மகிழ்ச்சியும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாலா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்று உணர்ந்தேன் ஜோதிப்பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குருகுகா வேலவரே அகத்தியற்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலசமுனி உன்னை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த ஆறுமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக்கோலத்தில் அனைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏற்றுகிறேன் உன்னாமம் உன்னை வேறொன்றை ஒருபோதும் நம்புகிலேன் கண் கண்ட தெய்வமே கலியுகவரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் உன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின் நாமம் முருகா முருகா என்றே முச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இல்லாவிட்டால் மூபுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருகே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பிலாம் முருகன் தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாய் யானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடியாற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவார் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகமில்லை அப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் வேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா சத்தியம் வேறல்ல ஸ்கந்த குரு வேறல்ல ஸ்கந்த குருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்த குரு சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிடு அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவான் முருகன் திருமுறைகள் திருமறைகள் செப்புவதும் இதுவேதான் கந்த குருகவசமதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா பொல்லாப்பு வினையகலும் பிறவிப்பிணியகலும் பிரம்மானந்தமுண்டு இம்மையிலும் மறுமையிலும் உன்னை போற்றிடுவார் மூவருமே முன்னிற்பார் யாவருமே பூஜிப்பார் அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றிச்சப்பிடப்பா கவலைய கண்டிடுமே கந்தன் பொங்கிடுமே பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய் கவசம் ஏத்து வீரேல் கலியை ஜெயித்திடலாம் கலி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே சொன்னபடி செய்து சுகமடைவாய் நீ கந்தகுரு கவசத்தை கருத்தொன்றி ஏந்துவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் அந்தமில்ல இன்பம் தரும் ஆள் போல் தழைத்திடுவன் அருகுபோல் வேரோடிடுவன் வாழையடி வாழையைப் போல் வம்சமதை பெற்றிடுவன் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன் சாந்தியும் சௌக்கியமும் சர்வமங்களமும் பெருகிடுமே கந்தகுரு கவசமிதை கருத்திருத்து ஏற்று வீரேல் கர்வம் காமக்ரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும் முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும் அறம்பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும் ஆசாரம் சீலமுடன் அதிநேமனிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவச்சந்தனை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும் கந்தகுரு கவசம் இதையும் மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலை இல்லை நிச்சயமாய் ஞானஸ்கந்தனின் திருபடியை நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையே உனக்கு பெரிதான இகவர சுகமுண்டாம் என்ன ஆனாலும் துன்பமில்லை துன்பம் அகன்றுவிடும் தொந்தரவுகள் நீ இயங்கிவிடும் இன்பம் பெருகிவிடும் இஷ்டசித்தி கூடிவிடும் பிறவி பிணியகற்றி பிரம்மனிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமுமே கவலையை விட்டு நீ கந்தகுரு கவச இதீ இருந்தபடி இருந்து ஏற்றிவிடு ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவீர் ஏவலுமே புரிந்திடுவீர் நிச்சயமாய் ஸ்கந்தகுரு கவசம் சம்சயப்பேயோட்டும் அஜானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும் ஞானஸ்கந்த குரு நான் என்று முன்னிற்பான் உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனாகிடுவான் தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவான் ஸ்கந்த ஜோதியான கந்தன் இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியுமே கந்தன் புகழ் கந்தகிரி வாருமினே கந்தகிரி வந்து நிதம் கண்டு மீன் ஜகத்தீரே கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமின் கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும் ஒரு தரம் கவசமோதின் உள்ளழுக்கு போகும் இரு தரம் ஏத்து வீரே எண்ணியதெல்லாம் கிட்டும் மூன்று தரம் போதின் முன்னிற்பன் ஸ்கந்தகுரு நான்கு முறை யோதி தினம் நல்லபரம் பெறுவீரே ஐந்து முறை தினமோதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறையோதி ஆறு தரை பெற்றிடுவீர் ஏழு முறை தினமேத்தின் எல்லாம் வசமாகும் எட்டு முறையே தின் அட்டமா கிட்டும் ஒன்பது தரமோதின் மரணபயம் ஒழியும்